வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று ராகுல் காந்தி ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார். கர்நாடகத்தில் இந்த மாதிரி ஒரே குடும்ப ஒரே அட்ரஸில் ஒரே வீட்டில் முப்பத்தி மூணாயிரம் பேர் போலி வாக்காளர்களாக இருந்து ஓட்டு குத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு சுமத்தியிருந்தார். இதே மாதிரி ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள் வாங்கி அவங்க ஜெயிச்சிட்டாங்க. இல்லைன்னா நாங்கள் கூட குறைய நாட்டில் பிடிச்சிருப்போம் தேர்தலில் அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போட்டார். தேர்தல் அதிகாரி என்ன சொல்லிட்டாங்க, இது எழுத்துப்பூர்வமாக கொடுங்க, நாங்கள் இது என்னென்னு பார்க்குறோம்னு சொன்னால் எழுத்துப்பூர்வமாக நான் கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. உடனே திருப்பி ஒரு நோட்டீஸை விட்டாங்க, நீங்கள் பிரமாண பத்திரத்தில், அதாவது இது உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிற அடிப்படையில் எழுதி கொடுங்க நீங்கள் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் கொடுக்க முடியாது அப்படின்ட்டார். ஏன்னா உண்மைன்னு சொன்னவர் எழுதி கொடுத்துட்டு போக முடியாது. ஏன் பிரமாண பத்திரத்துக்கு ஏன் பயப்படுறீங்க? பத்திரிகையோட செய்தியோட நிப்பாட்டிக்கிறதோ, இந்த ஆதார பேரில் கூட்டி நாலு பேரை பத்திரிகையில செய்தியோடு அந்த பிரமாண பத்திரம் கேட்கறான் இல்லையா, எங்கட பேசி நீ பண்றது, எங்கடையா தேர்தல், நாங்களா தேர்தல் அதிகாரி, எங்கிட்டயா அந்த ஆவணம் பூரா இருக்கு, எங்கிட்டயா தெரியும் எங்களுக்கு ஓட்டை பத்தின விஷயங்கள் எங்களுக்கு தெரியுமா, எங்களுக்கு ரூல்ஸை பத்தி எங்களுக்கு சட்டம் தெரியுமா எங்களுக்கு? தேர்தல் அதிகாரி தனி அமைப்பு அதை கூப்பிடுறான் இல்லையா அவங்கள, வாயா எங்களுக்கு பிரமாண பத்திரத்தை குடியா, எந்த இருக்கு ஆறாயிரம் ஒரே அட்ரஸ்ல எப்படியா முப்பத்தி மூணாயிரம் பேர் இருக்கு, நாங்க போய் ஆய்வு பண்ணிட்டோம்யா, உனக்கு எழுத்து கூட கூட குடியா முதல்ல அப்படின்ட்டாங்க. கொடுத்தவன் நான் கொடுக்க முடியாது, நீ நடவடிக்கை எடுத்துக்க. ஏன்னா திரையிலாம் போட்டு ஆள் உயரம் ஏழு அடி பதினாலு அடி உயரம்னு சொல்லி திரையெல்லாம் காட்டினீங்க, பந்தா காட்டினீங்க, கொடுங்க. போய் கேட்கறான்ல பிரமாண பத்திரத்தை கொடு, அதெல்லாம் அவன் பிரமாண பத்திரம் கொடுத்துருவேன் பார்த்து பொய்ன்னு சொல்லி அதை பாத்துக்குங்க. நீங்க பிரமாண பத்திரம் கொடுக்கலாம், அவன் கொடுத்துருவேன். ராகுல் காந்தி பொய் பேசுற ராகுல் காந்தி உள்ள ஓடுறான் தேர்தல் அதிகாரி. அப்புறம் என்ன பண்றது? திருப்பி உள்ள கம்பி என்றதா? ராகுல் காந்தி போற போக்கே சரியில்லை. நல்லா இருக்கணும், உருப்படியா அரசியல் பண்ணணும், நாட்டு மக்கள் என்ன பிரச்சனை அதை பத்தி பேசணும் வைக்கணும், மக்கள் செல்வாக்கு வாங்குறதுக்கு உண்டான வேலையை பார்க்கணும் ஒழிய அலுவலுக்கு அரசியல் சும்மா எதுக்கெடுத்தாலும் தேர்தல் கமிஷனே சும்மா இல்லாத பொருளாத குற்றம் சொல்லி குற்றம் சொல்லுங்க, சரியா இருந்தா குற்றம் சொல்லணும். இப்ப என்ன ஆகி போச்சு, பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கிட்டாங்க. தேர்தல் ஓட்டுறது அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கிட்டாங்க. அவன் என்ன சொல்றேன்னா அறுபத்தஞ்சு லட்சம் பேரும் இந்தியாக்காரன் கிடையான்ட்டான். ஒரே அடியில இந்தியாக்காரன் கிடையாது. அவங்க கோர்ட்ல கேஸை போட்டாங்க. கோர்ட்டு என்ன கேக்குதுன்னா அவங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேருடைய பேரை கொடுங்க அப்படின்னாங்க. பேரெல்லாம் கொடுக்க முடியாதுட்டாங்க. தேர்தலை எங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம் முடியாது, அப்படிலாம் எந்த சட்டத்திலையும் கிடையாது. ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடி பேர்ல யாரு பிறந்தாலும் எனக்கு பெர்த் சர்டிபிகேட் வேணும்ட்டாங்க. ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடி யாருக்கு ஓட்டர் இருக்கோ அவன பெர்த் சர்டிபிகேட் வேணும் எனக்கு அப்படின்ட்டாங்க. அப்ப அவங்க பெர்த் சர்டிபிகேட் இல்ல, ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, ஆயிரம் தடவை ஆய்வு பண்ணிட்டே நிக்கிறீங்க. போன போக்குல நிக்கிற ராகுல் காந்தி மாதிரி திரையை போட்டு டிவியை போட்டு பேசிட்டு இல்லப்பா அரசாங்கம் நடத்துறது. ஐம்பது வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கீங்க நீங்க, உங்க ஐயா தாத்தா பூட்டை எல்லாரும் அவருக்கு தெரியும்ல தேர்தல் அதிகாரம் என்ன, ஓ அதுக்கு அது தாசில்தாருக்கு என்ன அதிகாரம் இருக்கு, கோர்ட்டுக்கு என்ன அதிகாரம் இருக்கு, போலீஸ்க்கு என்ன தெரியுமா உங்களுக்கு? இது தெரியாதா உங்களுக்கு? அதை எடுத்து கவுத்து என்ன கவுத்த முடியுமா தேர்தல் அதிகாரி யாரா இருந்தாலும்? ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்க ஊர்ல நான் விவோ ஆபீஸுக்கு போயிருந்தப்ப ஒரு ஆள் ஒரு துண்டு சீட்டை உனக்கு கொண்டு வந்தேன். அந்த விவோ உன்னை விசாரிச்சுட்டு என்ன உனக்கு வேணும் அப்படின்னுச்சு. ஆம்பளை உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாப்புல.
நான் பிரமல கல்லன்னு எனக்கு சர்டிபிகேட் கொடுங்கன்னு விவோட்ட கேட்கிறாரு. அப்ப அந்த ஆளு கேட்கிறாரு, கல்லனா பிரமல கல்லனா அப்படின்னு கேட்கிறேன் அந்த ஆளு. இல்ல நான் பிரமல கல்லன் அப்படின்னு. பிரமல கல்லங்கிறதுக்கு சான்றிதழ் கொடு அப்படிங்கிறேன். இதுதான் எனக்கு அப்படிங்கிறேன். பிரமல கல்லர் கிடையாது, கல்லதான் நான் கொடுப்பேன், பிரமல கல்லர் நான் கொடுக்க மாட்டேன். ஏன் பிரமல கல்லர் கொடுக்க மாட்டேன்னா, சிவகங்கையில குறிப்பிட்ட பகுதியில பிரம கல்லர் இருக்கு, பிரமலை கல்லர் இருக்காங்க. அந்த மாவட்டத்துல திருப்பாச்சேத்தி, மானாமதுரை தாலுகா, திருப்புவனம் தாலுகால பிரமலை கல்லர் கிடையாது. ஒரே அடி அடிச்சிருச்சு, ஒரே அடி அடிச்சிருச்சு. இல்ல நான் தாசில்தார்ட்ட போவேன், கலெக்டர்கிட்ட போவேன், நீ யார்கிட்ட வேணாலும் போய்க்க, எனக்கு தெரியாது, பிரமல கலருக்கு எனக்கு சான்று வேணும், நான் இந்த மாவட்டத்துல பிரமல கலர் இல்லைன்னு நான் சர்டிபிகேட் தரேன், நான் இதை எங்க வேணா கூட்டிட்டு போகணும்னு அந்த அந்த வியூ அடிச்சு ஒரே வரைய வரட்டி விட்டார். அவன் எங்கெங்கேயோ போனேன், கடைசியில வாங்கவே முடியல. கடைசியில் பிரமல கலர் கல்லர் தான் கொடுத்தாங்க. இது என்ன ஆறுனா, அரசாங்கம்ப்பா, துறை இருக்கப்பா, சும்மா இருக்கு. நீ வாட்டுக்கு கல்லனை பிரம கலரை கொடுத்தா அதை சலுகை அனுப்பிச்சிட்டு போறது, ஆறு வேலை போகும், ஆறு ஆறு கம்பி என்றது. நீ சொல்லிட்டு போயிருவ, ராகுல் காந்தி சொல்லிட்டு போயிடலாம், ஸ்டாலின் சொல்லிட்டு போயிடலாம், ஒவ்வொரு ஆளும் சொல்லிட்டு போயிருவியப்பா. அவனுக்கு டியூட்டியை பாக்கணும்ல, சும்மா அதுக்கு பிரம கலர் கொடுத்து போயிடுறதா? அது மாதிரி ஒரு ஆய்வுங்கிறது அறுபத்தஞ்சு லட்சம் சும்மா நீக்க முடியாது. ஆய்வு எடுத்திருக்கேன், வீட்டுக்கு போய் நீக்கிருக்கேன், வீட்டுக்கு போய் கேட்டிருக்கேன், அவனால பதில் கொடுக்க முடியல, வாய்ப்பு கொடுத்திருக்கேன், எதுவுமே சொல்ல முடியல, அவங்களால சொல்ல முடியாது. அது மாதிரி விவோ வேலை, தாசில்தார் வேலை, இவங்கெல்லாம் பல முறை ஆய்வு கட்டத்துக்கு பிறகுதே தேர்தல் அதிகாரியா அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்களே ஒழிய நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. இவ்வளவு பேசுறீங்கல்ல, அந்த கலெக்டர் நேரடியா போய் கேளுங்களேன். தேர்தல் கலெக்டர் தானே, போங்க நேரடியா போங்க. கலெக்டர் தனியா இல்ல, வானத்துல இருந்து வரல, இங்க இருக்கக்கூடிய அதிகாரி தான் தேர்தல் அதிகாரியா போட்டிருக்கேன், அவன்கிட்ட போங்க. எப்படி கர்நாடகத்துல எப்படி ஒரு கோடி ஒரு லட்சம் ஓட்டு எப்படி போலி ஓட்டாகும்? இப்படி எல்லா ஊரும் இப்படி சும்மா சொல்லிக்கிட்டே போறாதாயா ஒன்னொன்னா? ஏதோ உருப்படியா பேசுங்க, உருப்படியா பேசுங்க, காரண கர்த்தத்தோட பேசுங்க. அதே பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணிட்டேன், பேச்சே கிடையாது. ராகுல் தேர்தல் கமிஷன் சொல்லிட்டு அவர் ராகுல் காந்தி பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ண முடியும். குற்றச்சாட்டு எதுவாக இருந்தாலும் சரி, முப்பதாயிரம் பேர் ஒரே அட்ரஸ்ல இருக்கேன், இவன் என்ன ஓட்டு போட்டிருக்கேன், இன்ன இந்த தெருவுல இல்ல, இப்ப என்ன இன்னார் பேர், நான் அவன் அப்ப பேர் கிடையாது. ஏதோ டீட்டெயிலா குடியான்னு கேட்கறான்ல, சொல்ல மாட்டான், நான் கொடுக்க மாட்டான், நான் சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன்? நாங்களாம் அப்புறம் பத்திரிகையில கேட்டுக்கிறேன், நான் முட்டா போயிடலாம் நாங்களாம். நீ என்ன தேசிய தலைவரா இருக்க? நீ என்னையா தலைவரா இருக்க? காங்கிரஸ் தலைவரா இருக்க? பிறண்டு கண்டு போச்சா? பதவி இல்லைங்கிற பைத்தியம் முடிச்சிருச்சா உங்களுக்கு எல்லாத்துக்கும்? பதவி கிடைக்கலையே, பிரதமர் பதவி கிடைக்கலன்னு எல்லாரும் வெறுகொண்டு போய் தெரியா நீங்களா? மரியாதை கட்டு போயிரும் பாத்துக்க. நீங்க எல்லாம் இப்ப தேர்தலுக்கு ஒரு கமிஷனை வந்து ஒரு துறையை வந்து கெடுத்து குட்டிச்சராக்கிறத நாட்டுல எதையா நம்பிக்கை ஓட்டு போட போவேன்? தேர்தல் பொய்யுமே நீ சொல்லிட்டு போயிட பொய்ன்னு, அது ஒண்ணு தெரியாது பொய்ன்னு. இவன் நீங்க பேசிட்டு தான் உண்மையை நினைச்சு பேசுவேன். அந்த பேச்சை நீ உருவாக்க நினைக்கிறீங்க. அப்புறம் யாரும் ஓட்டு போடக்கூடாதுன்னு நினைக்கிறியா நீங்க? தேர்தல் அதிகாரி யாரும் ஓட்டு போட வைக்க கூடாது, அது நூறு சதவீதம் ஓட்டு போட வைக்கணுங்கிறேன். நீங்க உங்க பேச்சை பார்த்தா தேர்தல் எல்லாம் பொய், தேர்தல் அதிகாரியா பொய்ன்னு சொல்ல வைக்கிறீங்க. அப்புறம் யாரும் ஓட்டு போடக்கூடாதுன்னு நினைச்சு நினைக்கிறீங்களா நீங்க? இது நாட்டுக்கு தேசிய துரோகம் இல்லையா? ஓட்டே போடக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா எல்லாரையும்?
என்னையா சுத்தி சுத்தி அதுக்குள்ள நொண்டிக்கோள் உர சுத்துறாப்புல தேர்தல் கமிஷன் சரியில்லை, தேர்தல் கமிஷன் சரியில்லை, நிறுவியே இந்த தே- பிரமாண பத்திரத்தை குழு பாப்பா உங்க வண்டவாள தண்டவாளம் ஏறிடும்ல, உங்க மான மரியாதை ஏறிப்போம். பிரமாண பத்திரம் கேட்டவனை கொடுத்தா கொடுக்க மாட்டாரா அவர்? ஏன் கொடுக்க மாட்டா? நேர்பட்ட பேசி வெட்டி பேர நாலு பேரை உட்கார புதிய தலைமுறையில பேசுறாங்க. எந்த முடிவு எடுக்கிறாங்க இல்லையா? டிவி காரன் போது தடை வரணுமியா முதல்ல. அந்த ஒரு நாலஞ்சு டிவி காரன் ஏழு மணி ஆயிட்டா எட்டு மணி ஆயிட்டா கொள்றாங்க போட்டு. புதிய தலைமுறை தந்தி டிவிங்கிறான், நீ செவன்ங்கிறான், போட்டு கொண்டு எடுக்கிற எந்த முடிவும் சொல்றாங்க இல்ல. டிவி காரன் சொல்றான் இல்ல, வர்ற பேசுறவனு சொல்றானும் இல்ல, தூக்கி போட்டு போயிடுறான் குப்பையில. எந்த முடிவு யாரும் எடுக்கிறதே கிடையாது. அப்புறம் எதுக்கு இந்த நிகழ்ச்சி? எதுக்கு ஓம் பொழப்பு நடத்துறதுக்கு எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு எல்லாத்தையும் குழப்ப பாக்குறேமா மனசு பூரா கெட்டு போயிடுது. எந்த முடிவு எடுக்காத எதுக்குற நிகழ்ச்சி? ஏன்னா எந்த முடிவும் எடுக்க போறது இல்ல, உருப்படியா பேச போறதும் இல்லை, உண்மையை பேச போறதும் இல்ல. டிவி காரருக்கு அவன் அவன் என்ன பொய்ய பொய்ய பேசுறானே, நீ அவனோட சேர்ந்த பொய்ய நிறுவர் பூரா டிவி காரன் பூரா பொய்ய பொய்ய பேசுறவனுக்கு என்ன செய்தியை கொடுக்க போற நீ நாட்டு மக்களுக்கு? ஒரு மயிர் செய்தி வேணாம். அந்த ஏழு மணிக்கு போறக்கூடிய நிகழ்ச்சியை பூரா மத்திய சர்க்கார் மாநிலத்தை தடை பண்ணுங்க. முதல்ல வெட்டி பயில வீம்பயிலும் உட்காந்துட்டாங்கன்னா அது செகுலை சேர்த்து குடிச்சு வீட்டு பக்கம் போய் உட்காந்துருங்க. என்ன பேசுற, என்னையா பேசுற? செய்தியும் கொடுக்குற, எல்லாம் உருப்படியா கொடுக்குற, பொய்ய பொய்ய பேசிட்டு உன் ஜௌரியத்துக்கு பேசிட்டு வேற கரண்ட் பேரா குடிக்கிட்டு சாக போறவனா குடிக்கிட்டு புதிய தலைமுறைங்கிறது, தந்திங்கிறது, நீ செவன்ங்கிறது, ஜெயா டிவிங்கிறது, கலைஞர் டிவிங்கிறா முட்டாப்பழ நாங்களாம் பாக்குறேன் போறான். அதெல்லாம் அடிச்சு வெட்டிக்கா வெளியில. உனக்கு இதே வேலையா உங்களுக்கு பொழப்பு? உருப்படியா சொல்றியா? அது தப்புனா தப்பு. இந்த ஒரு டிவி சேனல் இந்த விஷயத்துல இவ்வளவு இருக்குன்னு டிவி காரனா உறுதியா பேசுறியா? அதுவும் கேட்கறது நழுவிக்கிட்டே போறது. அது அப்படி சொன்னாங்களே, இது இப்படி சொன்னாங்களே, இது இப்படி சொன்னாங்களே. ஏடா தேர்தல் அதிகாரி அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிறானா சும்மா எப்படா நீக்கிறான் ஒரு ஆளு? விஓ கொடுக்க மாட்டேட்டாரு கல்லர்னு, பிரமே கல்லர்னு கொடுக்க மாட்டேட்டாரு. சாதாரண விஓ நான் தெரிஞ்சுக்க எத்தனை ஆய்வு நடத்திருப்பேன். ஒரு ஓட்டரை நீக்கிறதுனா எவ்வளவு விஷயம் இருக்குன்னு தெரியுமா? விஓ சர்டிபிகேட் கொடுக்கணும், தாசில்தார் சர்டிபிகேட் கொடுக்கணும், தேர்தல் தேர்தல் தனிப்பிரிவு சர்டிபிகேட் கொடுக்கணும், கலெக்டர் ஒப்புதல் கொடுக்கணும். சும்மா லேசு இல்ல. கலெக்டர் நீ நானும் வச்சா இல்லப்பா, போட தூக்கி விட்டுருவாங்க, போடான்னு தூக்கி விட்டுருவாங்க. நீ அங்கேயும் கேட்க வேண்டாம், முட்டை உடையாங்க. எங்களே போட்டுக்கிட்டு பத்திரிகையிலையும் டிவிலையும் செய்தியிலையும் போட்டுக்கிட்டு இது நல்லது இல்ல. ராகுல் காந்தி நடமாட விடாதே, தூக்கி உள்ளாடைங்க.